அவர் தான் டைரக்டர். அவரும் இன்ட்ரடியூஸ் ஆகிறார் இதில். சுரேஷ் ராஜகுமாரி ஆஹ் என்னோட டானாக்காரன் டைரக்டர். பட் அதுக்கும் மேலே
அனைவருக்கும் நன்றி. இது சிறை இன்னைக்கு ட்ரைலர் ரெடி ரிலீஸ் ஆயிருக்கு. விக்ரம் பிரபு சார் நடிச்சிருக்காரு. அஹ் அக்ஷய்குமார் இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. தமிழோட திரைக்கதை அஹ் இயக்கம் ரெண்டுத்தையும் சேர்த்து பண்ணி
ஏன்னா உங்க படத்தை வந்து நீங்கள் தான் கொண்டு சேர்க்கணும். அதனால உங்களை சந்திக்கிறதுல படத்தை பற்றி பகிர்ந்துக்கிறேன்.
எடுத்தோம். உள்ள முழுக்க நமக்கு பர்மிஷன் கிடையாது. அதான் செட் போடுறாங்க.
வெற்றிமாறன் சார் சாயல்னா அவரோட படங்களை பார்த்துருக்கேன், அவர் கூட ஒர்க் பண்ணதில்லை. ஏற்கனவே அந்த அந்த ஒரு கெமிஸ்ட்ரி இருந்துச்சு. ஆஹ் அவங்க ரெண்டு பேருமே பேசுகிற விதம், சொல்கிற எக்ஸ்பிளைன் பண்ணுற விதம் வந்து ஒரு ஒரு சிமிலாரிட்டி இருந்துச்சு.
எப்படி அப்ரோச் பண்ணுறாங்கன்ற ஒரு கேள்வி கேட்டால்
ஆஹ் தமிழ் சாரோட கதை, இந்த கதையை எடுத்து ஆஹ் வந்து தமிழ் சார் தான். ஏன்னா ஏற்கனவே நல்லா தெரியும், பழக்கம் உண்டு. ஆஹ் ரொம்ப பிடிச்சி போய் அதுக்கப்புறம் சார் டிரெக்டரே வர சொல்லுங்க, ஒருத்தர் விட்டால் இன்னொருத்தர் டக்குன்னு கரெக்டாக எடுக்கிற மாதிரி தான் சிங்க்ல இருந்தாங்க. I think அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதனால தான் அவங்களுக்கு அந்த ஒரு கமராடரி இருக்குன்னு நம்புகிறேன். அண்ட் நல்லாவே ஹார்ட் ஒர்க்குனா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கோம், ஆஹ் அது பண்ணிகிட்டு இருக்க போது மித்தவங்க எல்லாருமே அது வேலை நல்லா வந்துச்சுன்னா படம் நல்லா வரப்போகுது, அப்படிதான். அஹ் அந்த ஒரு இந்த கதை அப்படின்னு சொல்லும்போது நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா திருப்பி ஒரு பதினஞ்சு கிலோ இளைக்கணுமா அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. பட் இல்லை இல்லை வெயிட்டு போடுறதா கஷ்டம், இளைக்கிறது தானே கஷ்டம்.
தான் சொன்னேன், சார் கொஞ்சம் வெயிட்
பட் அதோட ஒரு ட்ராவல் இருக்கு. அஹ் அறிவுங்கிற கேரக்டர் அந்த படத்துல, இதுல வந்து கதிரவன்கிற கேரக்டர். நான் நீங்க கேட்கும் போது இந்த கதை என்னத்தை பத்தி அதை பத்தி அதை பத்தியான்னு கேட்கும் போது நிறைய கேரக்டர் ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது தான்.
கேரக்டர்ஸ்லாம் ஒன்று வரப்போது எப்படிப்பட்ட பற்றி.
So Akshay Akshay Kumar is getting introduced. ஒரு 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 அஹ் எ- எனக்கு நான் பார்த்ததுல அஹ், ஒரு முதல் படத்துக்கு ரொம்ப ஒரு மாதிரி தெரியாம.